ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் குமுதா. இன்றைக்கி கருப்பட்டி குழிப்பணியாரம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே தேவையான பொருள், அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு கப்பு தண்ணி விட்டுக்கிறலாம். இங்கே ஒரு கப்பு நாட்டு கருப்பட்டி அதையும் போட்டு சேர்த்துக்கிறலாம். அப்புறம் இடித்து வச்ச சுக்கு, ஏலக்காய் பவுட்ரு, மிளகு பவுட்ரு அதையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். பாருங்க, பணியாரத்துக்கு ஆட்டின மாவுங்க நல்லா உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். அங்கே கிளறியாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறலாம். பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சுக்கிறலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறலாம். ஒரு பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கிறலாம். மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறலாம். தட்டை வச்சு மூடி வச்சுக்கிறலாம். பாருங்க, ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கிறலாம் எல்லா பணியாரத்தையும். இங்கிட்டு கருப்பட்டி பால் நல்லா கொதிக்குது. பாருங்கள், பணியாரம் நல்லாவே வெந்துருச்சு. எடுத்து போட்டுக்கிறலாம். எல்லா பணியாரத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கிறலாம். அதே மாதிரி எல்லா பணியாரம் ஊற்றி ஊற்றிக்கிறலாம்.
நாங்கள் ஊற்றியாச்சு. திருப்பி பார்ப்போம். தான் நல்லா வெந்துருச்சு. எல்லா பணியாரத்தை திருப்பிக்கிறலாம். திருப்பியாச்சு, வெந்துருச்சு. அங்கே சுவையான கருப்பட்டி பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கிண்ணத்தில் எடுத்து வச்சு அந்த பாலை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறின விட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.